வணக்கம் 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 மக்களே.
చెప్పండి.
இன்னைக்கு வந்து இதை வருமா ஆட்டுக்குடல் போட்டின்னு சொல்லுவோம் நாங்களாம்.
ம்.
ஆட்டுக்குடல்னு இதை வருமா சுத்தம் பண்ணி போட்டுக்கினேன். இதை வருமா போட்டுக்கினேன்.
ம்.
இதில் வந்து இதை வருமா மிளகாத்தூள்,
ம்.
உப்பு, இதில் தூள், உப்பு, மிளகாத்தூள் அது போட்டுக்கணுன்னாமா.
ம். ஆ. ஓகே அமுதம்மா. ஆ.
இந்த வருமா நான் வந்து கடலப்பருப்பும் போடலாம், துவரம் பருப்பும் போடலாம்.
ம்.
இது வந்து வாய்வு அதிகம், அது வாய்வு கம்மி.
ம்.
என்ன பருவ பாருமா ஒரு கை புடி இது போட்டால் சூப்பராக இருக்கும். நான் பச்சையாக தான் போடுறேன், கழுவுல.
ம். ம்.
சரியா?
ம்.
இது பாருமா 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி.
ம்.
இது நான் இப்படியே போட்டுருவோமா, இதெல்லாம் வதக்க மாட்டேன்.
ம்.
சரியா?
ம்.
ஒரே ஒரு மிளகா,
ம்.
கருப்பில் கொத்தமல்லி எல்லாமே இதில் போட்டுருவோமா.
ம்.
இதை போட்டு தேவையான தண்ணி இதுதான்.
ம்.
அப்புறம் தாளிச்சிடுவோம்மா. நான் தாளிக்கும்போது சொல்கிறேம்மா.
ஆ.
போட்டி குழம்புமா இந்த மாதிரிம்மா வெந்துடுச்சுமா. இதெல்லாம் நான் போட்டு காமிச்சல, வெந்துட்டு இப்போ நான் தாளிக்க போகிறேன். இதில் வந்து பட்டை, லவங்கம், ஒரே ஒரு கிராம்பு, 2 கிராம்பு.
ம். ஆ.
இதில் வந்து நான் வந்து என்ன போட்டுக்கிறேன்னா ஒரே ஒரு அப்பளம்,
ம்.
என்ன அப்பளம், கருவேப்பிலை, அவ்வளோதாம்மா. இதை பாருமா, இதை பாருமா, இதை பாருமா தாளிச்சிக்கிறேம்மா.
ஆ. ம்.
வருவா. இது கொஞ்சம் தண்ணி ஆகிப்போச்சு, அதால் கொஞ்சம் இது பண்ணுறேன், கொஞ்சம் சுண்டட்டும். சரியா?
ஓகே அமுதம்மா.
இது அவ்வளோதாம்மா. உப்பு மிளகாத்தூள் எல்லாமே முதல்ல காட்டிட்டேன். அது இது பாருமா, இது டேஸ்ட்டாக அது பாருமா, நல்லா வந்துக்குது பாருமா.
ஆ.
சரியா?
ஓகே அமுதம்மா, சாப்பிடும் போது ஒரு வீடியோ போடலாம், சரியா?
ஆ ஆ ஆ சரிம்மா, பாய்.
பாய் மக்களே.